ஏங்க நான் அந்த வீடியோக்காண்டி டபுள் ஆக்ட்லாம் பண்ணியிருக்கேங்க. அதனால் கொஞ்சம் அந்த வீடியோ பார்த்து ஒரு லைக்கையும் ஒரு ஷேரிங்கையும் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி நம்மளையும் மேலே ஏற்றுக்குங்க. மேலே ஏற்றாலும் நான் கீழே இருந்து புதுசாக வரவங்களை கை தூக்குறேங்க. குமாரு, என்ன youtube சேனல் ஆரம்பிச்சிட்ட போல, கலக்கிறப்போ உனக்கு என்ன இனிமே வருமானம் கொட்ட போகுது. ஆமாம், சரவணா ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டேன். போடா நீ வேற சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. என்னடா சலிச்சுக்கிற கேட்டதுக்கு? ஆமாம் மச்சான், நிறையா பேர் வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க. நம்மளும் வீடியோ போட்டு பணம் சம்பாதிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் நம்ம வீடியோவுக்கு ஒரு 3 பேர் மேலே தாண்டி போகவே மாட்டேங்குது மச்சான். ரொம்ப கடுப்பாக இருக்குடா. நல்லா சிரி. உனக்கு என்னப்பா, உன் வீடியோலாம் சூப்பராக போகுது, எங்கள் வீடியோ தான் ஒரு 3 பேரை கூட தாண்டி போக மாட்டேங்குது. நீ சிரிப்பா சரி. டேய், இப்போ எதுக்கு நீ வருத்தப்படுற? யூடியூப்ல உன் வீடியோ வைரல் ஆகணும்னா ஒரு 3 விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அது உனக்கு தெரியுமா? சொல்லு. ஏய் அப்படியா, என்ன விஷயம் மச்சான்? ப்ளீஸ் கொஞ்சம் சொல்டா, கொஞ்சம் சொல்டா ப்ளீஸ். ஆ ஹலோ, ஆ சரி, ஆ சரி, ஆ நான் வந்துடுறேன் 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 வந்துடுறேன். ஏய் மச்சான், எனக்கு கொஞ்சம் வேலையாகி போச்சு, உனக்கு நாளைக்கு வந்து நான் உனக்கு சொல்கிறேன். பாய்டா பாய்டா. ஆ மச்சான் ராஜு, எங்கே இருக்க? ஓ என்ன மச்சான்? ஏய் என்னடாவா, ஏதோ ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டு நல்லா ரீச் ஆகுறதுக்கு ஒரு 3 விஷயம் இருக்குன்னு சொல்லியிருந்தியே, அதை சொல்லுடா. அதுவா, இந்த வரேன் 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 வந்துடுறேன். நீ வேணா சொல்லு, நான் வேணா அங்கே வந்துடுறேன். நீ வந்துடுறியா? இந்த வரேன் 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 வந்துடுறேன். நான் வரேன் மச்சான், அங்கேயே வெயிட் பண்ண நான் வந்துடுறேன். நீ வந்துடுறியா? வாடா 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 வாடா, வெயிட் பண்ணுறேன்டா, வந்துடுறா, மறந்துடாதடா. என்ன குமாரு, என்ன வளைச்சு போட்டு தேடிட்டு இருக்க போல, ரொம்ப ஆர்வமா இருக்க போலயே. வா மச்சான் வா மச்சான் வா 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 வா. மச்சான் நீ சாப்பிட்டியா? நீ வா, சாப்பிட்டே பேசுவோம். வாடா சாப்பிட்டே பேசுவோம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் மொபைலை பார்த்தா கொடு, கொஞ்சம் குர்றா. இந்த மச்சான் ஃபோனு. மச்சான், யூடியூப் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒய்டி ஸ்டூடியோன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோ, சரியா? அதுக்கப்புறம் நீ என்ன வீடியோ போடுறியோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஹேஷ்டேக்லாம் கரெக்டாக மென்ஷன் பண்ணி கரெக்டாக போடு. மூணாவதாக ரொம்ப முக்கியமான விஷயம், அசால்ட்டாக இருந்துடாத மச்சான். நீ என்ன வீடியோ கண்டென்ட் போடுறியோ அதுதான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும், சரியா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
டே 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 டேய் நில்டா, எங்க போற பேசிட்டு இருக்கப்ப? இல்ல மச்சான், கண்டென்ட் கிடைச்சிருச்சு, நான் வீடியோ பண்ண போறேன். நீ என்ன வீடியோ கண்டென்ட் போடுறியோ மச்சான், அப்ப நீ சொன்ன விஷயத்தையே ஒரு கண்டென்டா போட்டுற வேண்டியதானே, சரியா? போட்டு எப்படி வைரல் ஆக்குறேன் பாரு. நீ நல்லா வருவடா. ம் டேய் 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 அடிக்க வராதடா. நானே என் வீடியோ வைரல் ஆகலைன்றப்ப நானும் இதுதான் யூடியூப்பை ஃபுல்லாக தேடி பார்த்தேன். எல்லா பேரும் இதுதான் சொன்னாங்க. சரி, நம்ம நண்பனாச்சே, நம்ம நண்பன் கேட்குறானே அப்படின்னு சொல்லி நான் அவங்க சொன்னதை அப்படியே கேட்டு உன்கிட்ட சொன்னேன். பார்த்தா உனக்கும் உன் வீடியோ ஒன்றும் போகல, என் வீடியோவும் ஒன்றும் போகல. நல்ல வேலை மச்சான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சேன். ஆனால் எப்போ நீ வீடியோ போட்டப்ப மாட்டின பாரு, அப்பா அப்போ அவங்க சொல்றது எல்லாம் பொய் தான் மச்சான். நல்ல கரெக்டான ஒரு விஷயம் எடுத்து நம்ம பண்ணோம்னா அந்த வீடியோ மக்கள்கிட்ட போகும் மச்சான். மற்றபடி எந்த இதுவுமே கொண்டு சேர்க்காது மச்சான். வா, நம்ம சேர்ந்து எதாவது பண்ண முடியுதான்னு பார்ப்போம்.